Welcome to KalyanaVirundhu. இன்றைக்கி நம்ம நம்மளுடைய வேண்டுதல்கள் வந்து நிறைவேறணும்னா பன்னெண்டு ராசிகளுக்கு வந்து ஓரைன்னு சொல்லிட்டு வந்து இருக்குது. அந்தந்த ஓரையில் வந்து அவங்கவுங்க ராசியினர் வந்து வேண்டினாங்கன்னா கண்டிப்பாக அவங்க இது நினச்சது வந்து நடக்கும். ஃபஸ்ட்டு மேஷம் ராசி. இந்த மேஷ ராசியினர் வந்து சுக்கிர ஓரையில் வந்து அவங்களுடைய வேண்டுதல்கள் வச்சாங்கன்னா கண்டிப்பாக வந்து நிறைவேறும். ரிஷப ராசியினர் குரு ஓரை, மிதுனம் ராசியினர் சந்திர ஓரை, கடகம் ராசியினர் புதன் ஓரை, சிம்மம் ராசியினர் சுக்கிர ஓரை, கன்னி ராசியினர் குரு ஓரை, துலாம் ராசியினர் சுக்கிர ஓரை, விருச்சிகம் ராசியினர் புதன் ஓரை, தனுசு ராசியினர் சந்திர ஓரை, மகரம் ராசியினர் குரு ஓரை, கும்பம் ராசியினர் சுக்கிர ஓரை, தி மீனம் ராசியினர் புதன் ஓரை. அவங்கவுங்க ஏற்ற மாதிரி வந்து அந்த அந்த ஓரையில் வந்து வேண்டிங்கன்னா நிச்சயமாக அவங்களுடைய வேண்டுதல் வந்து கண்டிப்பாக வந்து பலிக்கும். இந்த ஓரைன்னு சொல்கிறது எங்கே பார்க்கணுன்னா நம்மளுடைய கேலண்டரில் ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு வந்து டெய்லி வந்து ஏழு நாட்களுக்கும் வந்து அந்தந்த டைமுக்கு வந்து இருக்கும். அந்த டைம் இப்போ வந்து சிக்ஸ் டு செவன்னா அந்த சிக்ஸ் டு செவன்னு சொல்கிறது அந்த டைமில் அந்த ஓரை. இப்போ சுக்கிர ஓரைனா சுக்கிர திங்கக்கிழமைக்கு சுக்கிர ஓரை எங்கே இருக்குது அந்த டைமை பார்த்துட்டு அன்றைக்கி நம்ம அந்த டைமில் வந்து வேண்டிக்கணும். இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு நாட்களையும் வந்து ஒரு ஒரு ஓரை வந்து டைமிங்ஸ் மாறும். நீங்கள் கேலண்டரில் வந்து பின்னாடி கேலண்டரோட பேக் சைட் வந்து அட்டை இருக்கும்ல, அந்த அட்டையில் வந்து பாருங்கள், நல்ல விவரமாக வந்து இருக்கும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சா like, share, subscribe. Thanks for.